பொதுச் செயலாளர் தோழர் சண்முகமங்களா அவர்களே, தென்மண்டல கூட்டமைப்பில் என்னோடு செயலகத்தில் இணைந்து பணியாற்றுகிற உதவி பொருளாளர் தோழர் ஜானகிராமன் அவர்களே, தென்மண்டல கூட்டமைப்பினுடைய முன்னாள் இணைச் செயலாளர் தோழர் சந்தானம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, சென்னை கோட்டம் சென்னை இரண்டினுடைய நிர்வாகிகளே, நண்பார்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பின் சார்பிலேயும் என் சார்பிலேயும் இனிய வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே காலையிலிருந்து ஒரு உற்சாகமாக நடைபெறுகிற மாநாடாக சென்னை கோட்டம் இரண்டினுடைய இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கு. சாப்பாட்டு நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து இடையில நின்றுக்கிறேன், ரொம்ப நேரம் எடுத்துக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறலாம் என்று நான் நினைக்கிறேன். தென்மண்டல கூட்டமைப்பின் சார்பாக சென்னை கோட்டம் இரண்டினுடைய தோழர்களை மனதார பாராட்டணும்னு நினைக்கிறேன். தோழர் சந்தானம் குறிப்பிட்டதை போல ஜூலை 9 நாடு தழுவிய வேலை நிறுத்தம், அது நம்முடைய தென்மண்டலத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த வேலை நிறுத்தத்துல ஒரு 82.42% ஆப்சன்டிசத்தோட 74.11% ஸ்ட்ரைக் பர்சன்டேஜோட சென்னை கோட்டம் 2 மிகச் சிறப்பாக செயலாற்றி இருக்கிறது. இந்த வேலை நிறுத்தத்தை மாபெரும் வெற்றியாக்கி தர உழைத்த உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை தென்மண்டல கூட்டமைப்பின் முன்னால் சார்பாக வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, இது வந்து அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய பவள விழா ஆண்டு. பொதுவாக 75 வயசுல தான் ஒரு மனிதனுக்கு நம்ம கிளம்பி போயிடலாங்கிற ஒரு மனநிலை இருக்கும். ஆனால் 75 வயதை கடக்கு தொடுகிற போதும் ஒரு 18 வயது இளைஞனாக கம்பீரமாக வளம் வருகிற இயக்கமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் பீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு பார்க்கிறோம். திரும்பி பார்க்கிற போது 74 ஆண்டு கால பயணம் ஒரு சாதாரணமானதல்ல. பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்த்த இயக்கமாக, பல்வேறு தாக்குதலை எதிர்த்து போரிட்ட இயக்கமாக, இந்த இயக்கத்தை தலைமை தாங்கிய பல்வேறு ஊழியர்களை பாதுகாத்த இயக்கமாக, இந்த நிறுவனத்தை உருவாக்கி இதை வந்து பொதுத்துறையை பாதுகாப்பதற்காக நடத்தப்பட்ட மகத்தான போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் இருக்கிறது. 74 ஆண்டுகால பயணத்தை வரலாற்றை நாம் திருப்பி பார்க்கிற போதெல்லாம் அந்த பயணத்தினுடைய ஒரு பகுதியில் நாமெல்லாம் பணியாற்றி இருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை மிகுந்த ஒரு அம்சம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பவள விழாவை கொண்டாடுகிற இந்த தருணத்துல நமக்கு முன்னாடி ஏராளமான சவால்கள் இருக்கிறது. இன்றைய மாநாட்டினை துவக்கி வைத்து பேசிய நம்முடைய இறையன்பு அவர்கள் வந்து வேறு தளத்துல இருந்து நாம் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நமக்கு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு எல்ஐசியினுடைய ஊழியனாக, அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய தோழனாக, இந்த தேசத்தினுடைய மக்களினுடைய பிரதிநிதியாக நமக்கு முன்னால் வருகிற சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அநேகமாக இன்னொரு 14 நாட்கள்ல நாட்டினுடைய சுதந்திர கொடியை மீண்டும் கம்பீரமாக ஏற்றி நாம் வந்து சுதந்திர தினத்தை கொண்டாட போறோம். ஒவ்வொரு முறை சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற போதும் அது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக இருக்கு. ஒரு சுதந்திர நாட்டினுடைய குடிமக்களாக நாம் வலம் வருகிறோம் என்கிற பெருமை இருக்கு. ஆனா இப்பெல்லாம் கொடியை ஏத்துறாங்க அப்படின்னாலே நமக்கு பயம் வருது. ஏன்னா உயர பறக்கிற இந்த தேசத்தினுடைய கொடி உயரும் போதெல்லாம் இந்த தேசத்தினுடைய சாமானியனுடைய வாழ்க்கை நிலையும் உயரணும், இந்த தேசத்துல உழைக்கிற உழைப்பாளனுடைய அவனுடைய வாழ்க்கை தரமும் உயரணும், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியும் அதை நோக்கி போகணுங்கிறதா நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களுடைய பல்வேறு நடவடிக்கைகள் எல்லாம் நமக்கு முன்னாடி பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். பாரதியார் அழகா சொல்லுவான், சுதந்திரம் பெற்ற போது தனி ஒருவனுக்கு உணவில்லை ஜகத்தினை அழித்திருவோம். அவன் இந்தியாவை அழிச்சிடணும்னு சொல்லல, ஜகத்தினை ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு. ஆனால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகம் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு தேசமாக, ஒரு பாதுகாப்பான சமூகமாக, இந்த நாம் எல்லாரும் நினைக்கிற எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற ஒரு தேசமாக இருக்கிறதா என்கிற கேள்விதான் நம்ம முன்னாடி நிற்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்ஐசி ஊழியனா நமக்கு நிறைய இருக்கு. மார்க்ஸ் சொல்லுவான், தொழில் உழைப்பதற்கு யோகம் இல்லை, தொழிலாளர் வர்க்கத்திற்கு. ஆனா எல்ஐசி ஊழியனா எல்லாம் இருக்குல்ல. சந்தானம் வந்து கோடீஸ்வரன் ஒரு வார்த்தையை போட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு. 80 லட்ச ரூபா ஹவுசிங் லோன் இருக்கு, 75 லட்ச ரூபா மெடிக்கல் லோன் இருக்கு, 60 லட்ச ரூபா குரூப் இன்சூரன்ஸ் இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு வீட்டுல போய் நம்ம இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா இதெல்லாம் ஒரு நாள்ல சாதாரணமாக வரல. மகத்தான போராட்டத்தை நடத்தி அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் நமக்கு அது பெற்று தந்திருக்கிறது. அப்ப இப்படி பாதுகாப்பாக வாழ்கிற ஒரு இந்த சூழல்ல நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல நாம் நிற்கிறோம் என்பதை பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு மத்திய அரசாங்கம் சில நாட்களுக்கு முன்னாடி நிதியமைச்சர் வந்து இங்கிலாந்துக்கு போயிருக்காங்க. இங்கிலாந்தோட இன்வெஸ்டர்ஸோட மீட்ல அவங்க பேசுகிற போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய இன்சூரன்ஸ் துறை கம்பீரமாக இருக்கு, அதை பிரகாசிப்பதற்கு மோடியினுடைய கொள்கைகளே காரணம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நானும் திரும்பி திரும்பி பாக்குறேன். நமக்கு அந்த ஒரு சிம்பு படம் தான் ஞாபகம் வரும். அந்த படத்துல சொல்லுவான், ஒல்லியா இருக்கிறவன் ரைட்ல நில்லு, குண்டா இருக்கிறவன் லெப்ட்ல நில்லு, தைரியம் இருக்கிறவன் பின்னாடி நில்லுன்னு. கடைசியில சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பாப்பா எவனுமே இருக்க மாட்டான். அந்த லட்சணத்துல இந்த இந்தியாவினுடைய இன்சூரன்ஸ் துறை வளர்ச்சிக்கு யார் காரணம்னா பிரதமருடைய கொள்கை காரணம். நானும் திரும்பி திரும்பி பார்க்கிறேன், பிரதமருடைய கொள்கை எங்க இந்தியாவினுடைய இன்சூரன்ஸ் துறை வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உண்மையிலே எல்ஐசி இருக்கு. இன்னைக்கு கூட அந்த டோட்டல் அந்த எல்ஐசியினுடைய ஒட்டுமொத்தமான எல்லா ப்ரொஃபைலும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே அதெல்லாம் நம்ம கையில வந்திருக்கு. கடந்த ஆண்டுல கிட்டத்தட்ட 4,88,000 கோடி ரூபாய் மொத்த பிரீமியம் பெற்றிருக்கிற நிறுவனமாக எல்ஐசியினுடைய செயல்பாடு இருக்கு. 4,88,000 கோடி ரூபாய் டோட்டல் பிரீமியம் இன்கம் என்று நாம் சொன்னாலும் கூட எல்ஐசி அதனுடைய இதுக்கு செலுத்தி இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு செலுத்தி இருக்கக்கூடிய தொகைகள் என்று பார்க்கிற போது கிட்டத்தட்ட 4,16,000 கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, தன்னுடைய பிரீமியம் இருக்கு இன்கத்துக்குள்ளேயே எல்லா கிளைமையும் செட்டில் பண்ணி எல்லா பினான்சியல் கமிட்மெண்ட்டையும் நிறைவு செய்திருக்கிற கம்பீரமான நிறுவனமாக எல்ஐசி இருக்கிறது. தன்னோட அசட்ல கை வைக்கல, இதுதான் நிறுவனத்தினுடைய பலம். ஆனா இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கும் பிரதமருடைய கோரிக்கைக்கு சம்பந்தம் இருக்கா? கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்துல நாம் நிற்கிறோம். அது இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிறுவனத்தினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற நடவடிக்கை இந்த அரசாங்கம் செய்து கொண்டு எவ்வளவு தார்மீகமா அவரால் பேச முடியுதுன்னு தெரியல. நம்ம கேள்வி வருதுல இயல்பா, நீ பேசாம இருந்தாலே எல்ஐசி இன்னும் சிறப்பாக செயல்படும், நீ சிறப்பாக அமைதியா இருந்தாலே எல்ஐசியினுடைய வளர்ச்சி என்பது இருக்கும். அநேகமா நம்மளுடைய டோட்டல் இன்கம் வந்து 8 லட்சம் கோடிக்கும் அதிகம், ஆல்மோஸ்ட் 3 லட்சம் கோடி சர்ப்ளஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சர்ப்ளஸ் இந்த தேசத்தினுடைய சாமானிய மக்களினுடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் மக்களினுடைய அடிப்படை கட்டுமான பணிகளுக்குமாக அள்ளி வழங்குகிற நிறுவனமாக இந்த ஆயுள் காப்பீட்டு கழகம் இருக்கு. நம்ம கேள்வி ஒண்ணுதான், இவ்வளவு சிறப்பாக இருக்கிற நிறுவனத்திற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்விதான். பட்ஜெட்டை போடுகிறதே முதல் வார்த்தை. ஆனா அதை விட தாண்டி அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய தொலைநோக்கு பார்வை என்னன்னா, கடந்த டிசம்பர்ல சென்னையிலே நடைபெற்ற அகில இந்திய செயற்குழு இரண்டு முக்கியமான முடிவு எடுத்தது. மத்திய அரசாங்கம் அநேகமாக இன்சூரன்ஸ் துறையை 100% அந்நிய முதலீட்டை முன்வைக்கப் போகிறது, எல்ஐசியினுடைய பங்கு விற்பனைக்கு தயாராக இருக்கிறது, இதற்கு எதிராக நாம் போராட்டத்தை நடத்தணும்னு அகில இந்திய செயற்குழு தீர்மானித்தது. எவ்வளவு தொலைநோக்கு பார்வை பாருங்க. டிசம்பர்ல நாம் பேசுறோம், பிப்ரவரியினுடைய பட்ஜெட்டினுடைய முதல் அம்சம் என்ன வெளியே வருகிறது? 100% அந்நிய நேரடி முதலீட்டை இன்சூரன்ஸ் துறையிலே அமலாக்குவேன் என்று சொல்லுகிற ஒரு அரசாங்கமாக அது மாறி நிற்கிறது. அப்போ நீங்க இதை எதிர்த்து நாம் போராட வேண்டும் நிற்கிறோம். இன்றைக்கு பத்திரிகை செய்தி என்ன சொல்லுதுன்னா, தீபமினுடைய செக்ரட்டரி அருணிஷ் சவுலாவா, அருணிஷ் சவுலா அவரோட பேட்டியில் சொல்றார், கவர்மெண்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டான். யார? மெர்ச்சன்ட் பேங்கரையும் லீகல் அட்வைசரையும் அப்பாயிண்ட் பண்ணிட்டான். போன பிப்ரவரி நோட்டிஃபை பண்ணது. இன்னைக்கு மெர்ச்சன்ட் பேங்கர்ஸும் லீகல் அட்வைசர்ஸும் எதற்கு? எல்ஐசியினுடைய பங்கு விற்பனைக்கும் பொதுத்துறை வங்கிகளினுடைய பங்கு விற்பனைகளுக்கும். அநேகமாக வருகிற 3 ஆண்டுகளுக்கு இவர்கள் தொடர்வார்கள். இந்த விஷயங்கள் அவர்கள் முடிவெடுத்து அமுலாக்குகிற இடத்துல அவர்கள் ஏற்கனவே வந்துருவாங்க. அகில இந்திய செயற்குழு என்ன எச்சரித்ததோ இன்னைக்கு வந்து நிக்குது.
எல்ஐசியினுடைய பங்கு விற்பனை அடுத்த கட்டம் அநேகமாக 2027ல இன்னொரு 27க்குள்ள இன்னொரு 6.5% இந்த இருக்கிற பங்கை விற்கணும் என்கிற முடிவுக்கு அரசாங்கம் நகர்கிறது. ஏற்கனவே நம்முடைய பாராளுமன்றத்தில் இந்த கூட்டத்தொடரில் 100% அந்நிய நேரடி முதலீட்டுக்கான மசோதா என்பது இன்சூரன்ஸ் துறை சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய மசோதாவாக முன்வைக்கப்பட இருக்கிறது. அப்ப இதை எதிர்த்து நாம் போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கு. நம்ம கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அள்ளி தருகிற அட்சய பாத்திரமாக எல்ஐசி இருக்கிற போது இன்சூரன்ஸ் துறையில சீர்திருத்தங்கள் யாருடைய நலனை காப்பதற்காக என்கிற கேள்வியை வைத்து அகில இந்திய தேச இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் இந்த தேசத்தின் முன்னால் ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம். நம்ம கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கு. நிதியமைச்சர்களை கேட்டா இன்னைக்கு என்ன சொன்னா, உலகம் முழுக்க எல்ஐசி இந்த இன்சூரன்ஸ் துறையினுடைய வளர்ச்சி ஒரு சிக்கல்ல இருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய இன்சூரன்ஸ் துறை வருகிற 10 ஆண்டுகளில் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதாக சுவிஸ்ரி சொல்லியிருக்காங்க. சுவிஸ்ரியினுடைய டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவினுடைய லைஃப் இன்சூரன்ஸ் மார்க்கெட் இன்னைக்கு 164 பில்லியன், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய இன்சூரன்ஸ் மார்க்கெட் 224 பில்லியன். அநேகமாக 2034க்குள்ள அது 450 பில்லியன் டாலராக உயரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆல்மோஸ்ட் டபுள் ஆக போகுது அப்படிங்கிறதா சுவிஸ்ரியினுடைய கணிப்பு. அப்ப இவ்வளவு பெரிய மார்க்கெட்டாக அது உயர்கிற போது அதனுடைய பங்கு யாருக்கு போய் சேரணும்னா அந்நிய முதலீட்டாளர்கள் கைகளில் போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த ஆட்சியாளர்கள் சீர்திருத்தங்களை முன்வைக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம், $230 இருந்து 450 பில்லியன் டாலர்களாக உயர்வதாக இருந்தால் அதனுடைய பெரும்பகுதி வணிகத்தை செய்து தருகிற இடத்திலே எல்ஐசி நிறுவனம் தடையாக காத்துக் கொண்டிருக்கிறது, பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்கள் காத்துக் கொண்டிருக்கு. அப்ப அவர்களுக்கான சுயேட்சையான நடவடிக்கைகளை எடுக்கிற அதிகாரத்தை தர வேண்டிய அரசாங்கம் அதை மறுத்துவிட்டு அவருடைய பொதுத்துறை தன்மையை சீர்குலைக்கிற நடவடிக்கைகளை பாராளுமன்றத்தின் மசோதாவாக முன்வைப்பது ஏன்கிற கேள்வியை தான் நாம் முன்வைக்கிறோம். அவங்க சொன்னாங்க, இன்சூரன்ஸ் துறை சீர்திருத்தங்கள் மசோதா வந்தது அப்படின்னா அநேகமாக இன்சூரன்ஸ் மார்க்கெட் எல்லாம் ரொம்ப இதாக இருக்க முடியும், அந்நிய நேரடி மூலதனம் இன்னும் அதிகமாக வரும்னு. நம்ம அனுபவம் அது இல்லை. ஏற்கனவே நம்முடைய கூட்டங்கள்ல பேசியே இருக்கோம். இதுவரைக்கும் இந்திய எல்ஐசி இந்தியாவுடைய அந்நிய நேரடி முதலீட்டினுடைய அளவு 75% இருக்கு, 75% இருக்கு லிமிட். ஆனா இன்றைக்கு வரைக்கும் 2 நிறுவனங்களை தவிர வேற யாருமே 75% டச் பண்ணல. சராசரி அந்நிய நேரடி முதலீட்டினுடைய அளவு கிட்டத்தட்ட 34% இந்தியாவில் இருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, நீ ஏற்கனவே விதித்திருக்கிற 75% இன்னும் டச் பண்ணாத நிறுவனங்களாக பெரும்பகுதி நிறுவனங்கள் இருக்கிற போது நீ எதற்கு 100% உயர்த்த துடிக்கிறாய் என்கிற கேள்வியை தான் நாம் முன்வைக்கிறோம். ரெண்டாவது, அவர்கள் சொல்லுகிற போது என்ன சொல்றாங்கன்னா, அதிக எஃப்டிஐ இன்க்ரீஸ் பண்ணோம்னா நிறைய கம்பெனிகள் வரும், நிறைய எஃப்டிஐ வரும், அதனுடைய இது எஃப்டிக்கான அதிக முதலீடு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வாதம் என்பது முன்வைக்கப்படுகிறது. நம்முடைய அனுபவம் இதுதான். இத்தனை ஆண்டுகள்ல 30 ஆண்டுகள்ல இன்சூரன்ஸ் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள்ல இன்சூரன்ஸ் துறையில வந்த அந்நிய நேரடி முதலீட்டினுடைய அளவு 82,847 கோடி ரூபாய். 82,847 கோடி ரூபாய் வந்தது. ஆனால் இதுவரை ஒரு 9-10 நிறுவனங்கள் இன்சூரன்ஸ் துறையில் வெளியே போயாச்சு. அவர்கள் வெளியே சென்ற நிறுவனங்கள் இதுவரை எடுத்து சென்ற அந்நிய முதலீடு மட்டும் 68,670 கோடி ரூபாய். நெட் ஃப்ளோங்கிறது வந்து 14,000 கோடி ரூபாய் தான். நம்ம கேள்வி ஒண்ணுதான், நீ அந்நிய முதலீடுகள் வந்தா உயர்த்தினா, அந்நிய நிறுவனங்கள் வந்தா அந்நிய முதலீடு வரும் என்று சொல்லுகிற அந்த வாதம் என்பது ஒரு தற்காலிகமானதாக தான் இருக்கிறது ஒழிய நிரந்தரமானதாக இல்லை. அப்ப 25 ஆண்டுகளுக்கு பிறகு 14,000 கோடி ரூபாய் தான் அந்நிய மூலதனம்னா அதை சப்ஸ்டியூட் பண்றதுக்கு இந்திய நாட்டினுடைய மக்களை சேமிப்பை திரட்டி இந்திய மக்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு பயன்படுத்துகிற எல்ஐசியை ஒரு சுயேட்சையான நிறுவனமாக செயல்படுவதற்கான அனுமதி தந்தாலே எல்ஐசி பலாயிரம் கோடி ரூபாயை பெற்றுத் தருங்கிறது தான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறோம். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்நிய மூல இந்த மசோதாவின் மூலமாக இன்சூரன்ஸுடைய பரவலாக்கம் என்பது அதிகமாகும்னு. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இன்சூரன்ஸுடைய பரவலாக்கம் நம்பர் ஆஃப் கம்பெனிஸை அதிகப்படுத்துவதன் மூலமாக வரல. கடந்த 10 ஆண்டுகள்ல இந்திய இன்சூரன்ஸ் பரவலாக்கங்களுடைய மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணது எல்ஐசி. எல்ஐசியுடைய வணிகத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கும் வந்து இந்தியாவில இன்சூரன்ஸ் பரவலாக்களை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நான் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற protection gap, insurance protection gap தான் இவர்கள் சொல்லுகிற பரவலாக்களுக்கான பேசிக்கா இருக்கும். ப்ரொடெக்ஷன் கேப் என்ன சொல்றாங்கன்னா, 2019ஆம் ஆண்டு ப்ரொடெக்ஷன் கேப் வந்து கிட்டத்தட்ட அவர்கள் பெறுகிற வருமானத்துக்கு 10 மடங்கு இன்சூரன்ஸ் இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா அவர்கள் பெறுகிற வருமானத்தில் 13% தான் கவரேஜ் இருக்கு. ப்ரொடெக்ஷன் கேப் என்பது 17% தான் இருக்கு. அப்ப 83% இருந்த ப்ரொடெக்ஷன் கேப் மத்திய அரசினுடைய கொள்கை காரணமாக கடந்த 5 ஆண்டுகள்ல 87% குறைந்திருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ப்ரொடெக்ஷன் கேப் வந்து அதிகமாயிட்டே போகிறதுன்னு அர்த்தம். மக்களுடைய வாங்கும் சக்தி இழந்திருக்கிற மக்களாக இந்த தேசத்தினுடைய மக்கள் இருக்கிற போது எப்படி இன்சூரன்ஸ் துறை மட்டும் வளரும் என்கிற கேள்வியை தான் நாம் இன்னைக்கு முன்வைக்கிறோம். ஆனால் ஆட்சியாளர்கள் பதில் சொல்லுகிற இடத்துல தயாராக இல்லை என்பதை தான் நாம் இந்நேரத்தில் பார்க்க வேண்டியது இருக்கு. நம்மை பொறுத்தவரை ஆட்சியாளர்கள் வந்து அவங்களுடைய அஜெண்டாவை ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒன்று, இன்சூரன்ஸ் உடைய மசோதாவை இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றுவதற்கு, அதற்கு எதிராக மக்கள் கருத்தை திரட்டுகிற போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் இந்த மாநாடுகள் எடுக்கப்படுகிற முடிவுகள் என்றைக்கும் நம்முடைய மக்களை சந்திக்கிற ஒரு ஊழியர்களாக, இந்த பொதுத்துறை எல்ஐசியை பாதுகாக்கிற ஊழியர்களாக நாம் முன்னிற்க வேண்டும். அதற்கான சவாலை நிறைவேற்ற வேண்டிய இடத்தை நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக, எல்ஐசியை எல்ஐசியினுடைய பங்கு விற்பனை ரொம்ப சீரியஸான ஒரு கொஸ்டினுக்கு வந்து நிக்குது. மத்திய அரசாங்கம் சொல்வதை போல இந்த இன்சூரன்ஸ் துறை வளர்ச்சிக்கு பிரதமருடைய கொள்கைதான் காரணம் சொன்னாங்க பாத்தீங்களா? அதற்கு நேர் எதிரான திசையிலே அவர்கள் பயணிக்கிறார்கள். அதை மக்கள்கிட்ட சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கு. எல்ஐசியினுடைய இவ்வளவு வளர்ச்சியை எல்ஐசி தருகிறது என்று சொன்னால் எல்ஐசியை பலப்படுத்துகிற நடவடிக்கைக்கு மாறாக எல்ஐசியுடைய பங்கு விற்பனை யாருடைய நலனுக்காக என்கிற கேள்வியை நம்ம மக்கள் முன்னாடி வைக்க வேண்டியிருக்கு. அப்போ அதற்கான மக்கள் கருத்தினை திரட்டுகிற பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான போராட்டத்தை முன்வைக்கிற களமாக இந்த மாநாடு இருக்க வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்டணும்னு நினைக்கிறேன். பொதுவாக இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கொள்கை நிலைகள் எல்லாம் பார்க்கிற போது, இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்கிற போது, எல்ஐசியினுடைய வணிகம் மிகச் சிறப்பானதாக இருந்தாலும் பொதுவாக மக்களினுடைய வாங்கும் சக்தி குறைந்து கொண்டே போகிறது என்பதை தான் பார்க்கிறோம். நான் கோவையிலிருந்து வரேன். சில நாட்களுக்கு முன்னாடி பத்திரிகை செய்தியில ஒரு பேட்டிகள் போட்டிருந்தான். கோவை வந்து சிறுதொழில் நகரம், அதனோட அந்த கிரைண்டர் இண்டஸ்ட்ரியினுடைய முதலாளிகள் பேசுகிற போது பேசியிருந்தாங்க. அவர்கள் பேசுகிற போது கேட்டாங்க, கடந்த ஆண்டு வணிகம் எப்படி இருந்ததுன்னு. முதலாளி சொல்றாரு, அசோசியேஷனோட முதலாளி, பொதுவாக கோவை வந்து கிரைண்டர் விற்பனையில் மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் இந்த நிதியாண்டில் எங்களால் பிசினஸே பண்ண முடியல. மக்கள் கிரைண்டரை வாங்குறதை விட கடையில போய் மாவு வாங்குறதை சுலபமானது என்கிற எண்ணத்துக்கு வந்துவிட்டார்களோ என்கிற கேள்வி வருது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வேலை சுலபத்துக்காக இல்லை, வாங்குகிற சக்தியை மிகப்பெரிய அளவில் மக்கள் இழந்து நிற்கிறார்கள் என்பதுதான் சுட்டிக்காட்டுது. அதை ஒட்டி அடுத்தது இந்த இது மோட்டார் கம்பெனி, மோட்டார் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க. அவருடைய அசோசியேஷன் தலைவர் சொல்றாரு, கடைசி 3 மாதங்கள் எங்களுக்கு வந்து ஜனவரி டு மார்ச் தான் எங்களோட பிசினஸ் பயங்கரமா இருக்கும் கோயம்புத்தூரோட இண்டஸ்ட்ரியோட. ஆனா அந்த 3 மாதங்கள்ல இந்த முறை நாங்கள் எதிர்பார்த்த வணிகமே இல்லை. அப்படின்னா விவசாயிகள் கையில காசு இல்லைன்னு அர்த்தம். விவசாயிகள் கையில காசு இல்லைங்கும் போது தொழில் ஒட்டுமொத்தமாக முடங்கி இருக்கிறது. என்ன செய்ய போறோம்னு எங்களுக்கு தெரியல என்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். மூன்றாவது, கோவை வந்து ஃபவுண்டரிக்கு ஃபேமஸான இடம், ஆயிரக்கணக்கான ஃபவுண்டரி. ஆனால் இந்த முறை ஃபவுண்டரி உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் எங்க தொழிலே நடத்த முடியல. ஏன்னா குஜராத் கவர்மெண்ட் இதை விட பயங்கர வேகமாக நிறைய சலுகை கொடுத்ததுனால அங்க இருக்கக்கூடிய ஃபவுண்டரியோட எங்களால் போட்டியே போட முடியல. அநேகமாக எங்களுடைய தொழில் சீர்குலைகிற இடத்துல இருக்கு. இந்த மூன்றையும் படித்து பார்க்கிற போது கோவை போன்ற நகரங்கள்ல மக்களினுடைய வாழ்வுகளை இழந்து நிற்கிற ஒரு சமூகத்துல எல்ஐசியினுடைய பாலிசியை மட்டும் நாம் எப்படி விற்க போகிறோம் அப்படிங்கிற இது கேள்வி வருது. ஃபீல்டு ஃபோர்ஸ் சந்திக்கிற சவால்கள் எவ்வளவு கடினமானதாக இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டியது. ஆனா இன்னைக்கு காலையில பத்திரிகை செய்தி படிக்கிற போது என்ன போட்டுருந்தாங்கன்னா, ஜிஎஸ்டியினுடைய வரி வருவாய் அதிகமாகி ஆயிருக்கு, 1,92,000 கோடி ரூபாய் இந்த மாசம் ஜூலைல அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், ஜிஎஸ்டியினுடைய வரி வருவாய் அதிகரித்து போகிறது மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறதா என்பதா இல்லை. சாமானிய மக்கள் தலையில விதிக்கிற வரி என்பது அவருடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாகி நிற்கிறது என்பதை தான் இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கு. அப்ப இந்த அரசுடைய கொள்கைக்கு எதிராக நாம் வலுவான போராட்டத்தை ஜூலை 9ஆம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். ஆனா இந்த எதிர்ப்பு நம்மோடு நின்று முடிந்துவிடக் கூடாது. இந்த தேசத்தினுடைய மக்களினுடைய குரலாக மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் கையில் இருக்கு. ஏனென்று சொன்னால் 30 ஆண்டுகள் நாம் நடத்தி இருக்கிற போராட்டம் எல்ஐசியை இன்று வரை பொதுத்துறை நிறுவனமாக பாதுகாத்திருக்கு. அப்ப இந்த பொதுத்துறை தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எல்ஐசியுடைய வணிகம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த தேசத்தினுடைய சாமானிய மக்களுக்கான காப்பீட்டை நாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய போராட்டம் தீவிரமான போராட்டமாக முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கு. அப்ப ஆர்கனைசேஷனா நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால். அப்போ இதிலிருந்து நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா நம்முடைய இந்த துறையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நடவடிக்கைகள் ரொம்ப தீவிரமானதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் எந்த அரசாங்கத்தை எதிர்த்து நாம் போராட போகிறோம்? கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கு இந்தியனுடைய தலைவரும் சொல்கிறது, பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் எல்லாம் போராடி கொண்டிருக்காங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் தான் கேள்விகள் கேட்கிறான், பதிலே கிடையாது. யார்கிட்ட? பிரதமரிடம். சிந்தூருக்கு எதிரான அந்த தாக்குதலுக்கு எதிரான டிபேட் நடந்து முடிஞ்சிருக்கு. பார்லிமெண்டோட கேள்விகளுக்கு எல்லாமே ஏதோ தேசபக்திக்கு முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் சொந்தமாக இருக்கு அப்படின்னு தோழர் சூரியகணேசன் அழகா சொன்னார். இது எங்களுடைய இதயம் தேசத்திற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய இதயம் வந்து தேர்தலுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. உண்மைதானே? உண்மைதானே? இன்னைக்கு பீகார் 65 லட்சம் வாக்காளர்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கு, தெரியல. இந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் நீங்க எம்பி சீட் அதிகமா ஜெயிச்சிருக்கிறீங்க, கரெக்டு தானே? இந்த 65 லட்சம் பேர் பல பேர் ஓட்டு போட்டு தான் நீங்க அங்க வந்திருக்கிறீங்க. அப்ப இந்த 65 லட்சம் பேர் வாக்குகள் வந்து செல்லாதுன்னா கேள்விக்குறியாக்க வேண்டிய இடம் இருக்குல்ல. நாம் அதை ஏற்கல. ஏன்னா அவர்கள் கழித்தது முழுக்க எதிர்கட்சிகளுடைய வாக்குகளாக இருக்கலாம், யார் வேணா. நான் என்ன சொல்றேன், இந்த தேசத்தினுடைய குடிமகனாக எனக்கு வாக்களிக்கிற உரிமை கூட மறுக்கப்படுகிற தேசமாக இது மாறி இருக்கிறது. வெளியில ஜனநாயகம் இல்லைன்னா நம்ம அரங்கத்துக்குள்ள எப்படி ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும்? தோழர் சொல்கிறதோ சொன்னாரு, ரிட்டையர்டான தலைவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எல்ஐசி சொல்லுதுன்னு. இது எல்ஐசிலே துவங்குது. பாராளுமன்றத்தில் எப்படி துவங்குதோ அதனுடைய குரல் இங்கே ஒலிக்கிற இடமாக மாறி நிற்கிறது. நான் என்ன சொல்றேன், இந்த நாட்டினுடைய எல்லா ஜனநாயக உரிமைகளும் நான் இத்தனை ஆண்டு காலம் 74 ஆண்டு காலம் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தோம் என்றால் எல்லா போராட்டங்களும் தெருக்கள் தான் நடந்திருக்கு. நம்ம ஆபீஸ்க்குள்ள நடக்கல, நம்ம சேருக்கு முன்னாடி நடக்கல. பெரும்பாலான போராட்டங்கள் மக்களை இணைத்துக் கொண்ட போராட்டமாக, இந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிற போராட்டமாக, உழைப்பாளி மக்களோடு இணைந்த போராட்டமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் நடத்திருக்கு. நீங்க தெருக்கள் ஜனநாயகம் இல்லைன்னா நம்முடைய அலுவலகத்தில் மட்டும் ஜனநாயகம் இருக்க முடியுமா? இல்ல அங்க இருக்கக்கூடிய சாமானிய குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிற தேசத்துல நம்முடைய எல்லா உரிமைகளும் பாதுகாக்கப்படுமா? சொன்னார்ல, லேபர் ரைட்ஸ் எல்லாம் எப்படி கேள்விக்குறியா இருக்கு? நான் என்ன வாக்களிக்கிற உரிமையே எனக்கு இல்லை அப்படி என்கிற இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிற ஒரு அரசாங்கமாக இருக்கிற போது நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற கேள்விதானே நமக்கு முன்னாடி இருக்குது. ஒன்று, அவன் தெளிவா இருக்கான். இந்த நாட்டினுடைய மக்களுடைய ஒற்றுமை சீர்குலைப்பதற்கான ஒரு இதை அந்த கொள்கையை முன்வைக்கிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய உழைப்பாளர் வர்க்கமும் தொழிற்சங்கமும் தான் அதற்கு சேலஞ்சாக நிற்கிறது. அதனாலதான் நம்ம கோபம் வருது. அவன் மதம் கூடாது, ஜாதி வேணும், மதம் வேணும், ஜாதி வேணும் என்ற ஆட்சியாளர்கள் முன்வைக்கிற போது ஜாதிகளை கடந்து மதங்களை கடந்து இந்த தேசத்தினுடைய உழைப்பாளியாக ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிற ஒரு தொழிலாளர் வர்க்கத்தினுடைய பிரதிநிதி நான் என்று நம்மை திரட்டுகிற வகையில அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்க இயக்கங்கள் இருக்கிறது. அதனால இந்த ஆட்சியாளர்களுக்கு தொழிற்சங்கங்களை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. நிர்மலா சீதாராமன் அவங்களை பார்த்தாலே பிபி ஏறுது அவங்களுக்கு. நமக்கு சந்தோஷம், இன்னும் நிறைய ஏறட்டும். நாம் அதுக்காக விட்டுக் கொடுக்கலாம் போவதில்லை. நாம் இந்த அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் எண்ணற்ற ஊழியர்களுடைய போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியதன் காரணமாக, எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியதன் காரணமாக ஆட்சி அதிகாரத்தில் யார் இருந்தா யார் இல்லைன்னு பார்த்து நடத்துனதில்லை. இந்த தேசம் கண்ட கருப்பு நாட்களாக சொல்லுகிற எமர்ஜென்சிக்கு எதிராக மகத்தான போராட்டத்தை நடத்தி இயக்கம் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம். ஆனா அப்பவும் நாம் இன்சூரன்ஸ் ஒர்க்கர் நடத்தணும். இன்சூரன்ஸ் ஒர்க்கரினுடைய பக்கங்கள் முழுவதும் கருப்பு பக்கங்களாகத்தான் இருந்தது. இந்த தேசமே கருப்பாக இருக்கிற போது சில பக்கங்கள் கருப்பாக இருக்கின்றாலும் பரவாயில்ல, ஊழியர்களை திரட்டி இந்த அராஜகத்திற்கு எதிராக போராடுகிற இயக்கமாக கம்பீரமாக நின்ற இயக்கம் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம். இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய தவறான பொருளாதார கொள்கைக்கு எதிராக மக்களுடைய ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக மதங்களை கடந்து இனங்களை கடந்து இந்த தேசத்தினுடைய சாமானிய குடிமக்கள் தான் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாமல் நிலை வேண்டும் என்று சொல்லுகிற அந்த லட்சியங்களை உள்ளே முன்னெடுத்து செல்கிற ஊழியர்களாக நாம் முன்னிற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் முன்னிருக்கிறது. நமக்கு முன்னாடி ஏராளமான சகோதரர்கள் இருக்கிறது தோழர்களே. அரசியல் ரீதியாக இந்த தேசத்தினுடைய ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுகிற ஒரு தேசத்தில் ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எதிராக போராடுகிற ஒரு சமரசமற்ற போராட்டத்தை நடத்துகிற ஊழியர்களாக நாம் முன்னிற்க வேண்டும். தொழிலாளி வர்க்கமாக நம்முடைய தொழிற்சங்க உரிமைகள் எல்லாம் நம் கையில் இருந்து பறிப்பதற்கான ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக ஒரு சமரசமற்ற போராட்டத்தை நடத்துகிற ஊழியர்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை இன்று வரைக்கும் ஒரு கம்பீரமாக தந்திருக்கிறது. நமக்கான பொருளாதார பாதுகாப்பு, நம்முடைய அலுவலகத்திற்கான பணி பாதுகாப்பு, நமக்கு அடுத்து நாம் ஓய்வு பெறுகிற போதான சமூக பாதுகாப்பாக ஒரு பென்ஷன், நம்ம குடும்பத்திற்கான பாதுகாப்பு வழங்கி இருக்கிற இந்த ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தையும் நாம் போராடி பெற்ற உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எதிராக முன்னிற்கிற ஆட்சியாளர்களுடைய தவறான கொள்கைக்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு எல்லை இன்சூரன்ஸ் துறையை தனி ஆட்சியாளர்களுடைய தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிற ஒரு முக்கியமான போராட்டம் நமக்கு முன்னாடி நிற்கிறது. ஒரு சமரசமற்ற அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதன் வாயிலாக எல்ஐசியுடைய பொதுத்துறை தன்மையை பாதுகாக்கிற போராட்டத்தை முன்னெடுப்பதன் வாயிலாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் நமக்கு முன்னால் நிறைய சவால்களை, இது கோரிக்கைகளை வைத்திருக்கிறது. நமக்கு இன்னும் நாம் பெற வேண்டிய கோரிக்கைகள் ஏராளமானதாக இருக்கு. தோழர் சொன்ன மாதிரி ரெக்ரூட்மெண்ட் நிச்சயமாக வரும். அநேகமாக இந்த ஆண்டுக்குள்ள நாம் பெற்று விடுவோம் என்று அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் உறுதியாக நம்புகிறது. நாம் கடந்த பிப்ரவரி நடத்திய ஒரு மகத்தான வேலை நிறுத்தம், இரண்டாவது வேலை நிறுத்தத்துக்கு போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்க நிச்சயமா செய்யலாம் என்று சொன்ன நிர்வாகம் அநேகமாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நாம் புதிய இளம் ரத்தங்களை ஆயுள் காப்பீட்டு கழகத்தினை அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்துடைய தோழர்களாக பார்ப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கு. நிச்சயமாக தலைமுறைகளை தாண்டிய பயணமாக இன்சூரன்ஸ் நிறுவனத்துடைய 52 குடும்பத்தை 52 தோழர்கள் அவருடைய தியாகத்தின் மேலதான் கட்டப்பட்டிருக்கு. AIA செங்கொடி என்பது செங்கொடியினுடைய வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. அந்த 52 குடும்பங்கள் செய்த தியாகத்திலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய போகிறோம்? அந்த மகத்தான அந்த குடும்பங்களை பாதுகாத்து எந்த லட்சியங்களுக்காக அவர்கள் இந்த வாழ்க்கையை துறந்து இந்த இயக்கத்தை வளர்த்தெடுப்பதற்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்தார்களோ அந்த லட்சிய உணர்வினை உருவாக்கிக் கொண்டு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் 100 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக நடைபெறுகிற இயக்கமாக, ஊழியர்களுடைய எல்லா கோரிக்கைகளையும் வென்று வெற்றி பெற்று தருகிற இயக்கமாக இந்த LIC நிறுவனத்தை பொதுத்துறையை பாதுகாத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை நடத்துகிற இயக்கமாக முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு களத்தினை வடிவமைக்கிற மாநாடு தான் இந்த சென்னை கோட்டம் 2னுடைய மாநாடு. இந்த மாநாட்டினுடைய முடிவுகள், மாநாட்டில் எட்டப்படுகிற புதிய புதிய முடிவுகளை வெற்றிகரமாக அமலாக்குகிற பொறுப்பு நம் அனைவரும் இருக்கிறது. கடந்த காலத்தில் இயக்கங்கள் நடத்துகிற போது தொடர் சொன்னது 1000 பேர் இருந்தோன்னு 150 பேர் வந்து உட்கார்ந்தாலே பெருங்கூட்டமா இருக்கும். இன்னைக்கு நம்ம 150 பேர் தான் இருக்கோம். அப்ப இதெல்லாம் என்ன பண்ணணும்? நாம ஒரு நமக்கு 20 வெளியில இருந்து ரிட்டையர்ட் ஆன ஆளையும் கூட்டிட்டு வரோம். நான் சொன்னது கூட்டத்துக்கு. அப்போ இந்த கூட்டம் இன்னும் பன்மடங்கு பெருக வேண்டியிருக்கு. ஏன்னா தாக்குதல் அதிகமாக இருக்கிற காலம், நமக்கு முன்னால் இருக்கிற சவால்களை நிச்சயமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் வரலாறு நமக்கு தருகிற நம்பிக்கை, நிச்சயமாக நம்முடைய ஒன்றுபட்ட போராட்டம் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று தரும். நாம் கம்பீரமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய பவள விழாவை கொண்டாடுகிற போது நம்முடைய கோரிக்கைகளை முன்னேற்றம் பெற்ற ஊழியர்களாக, பொதுத்துறை LICயை பாதுகாத்த ஊழியர்களாக, ஆட்சியாளர்களுடைய அத்தனை சதிகளையும் உடைத்தெறிந்து விட்டு கம்பீரமாக நடைபெறுகிற இயக்கத்தினுடைய முன்னணி ஊழியர்களாக திகழ்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதற்கான பாதையினை பயணிக்கிற இந்த மாநாடு நிச்சயமாக வெல்லட்டும் வெல்லட்டும் என்று தென்மண்டல கூட்டமைப்பின் சார்பாக வாழ்த்தி இங்கே பேச வாய்ப்பளித்த அத்துணை தோழர்களுக்கும் தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பின் சார்பிலேயும் என் சார்பிலேயும் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாடி வாங்க.